தனக்குத்தானே தோல்வியை தேடிக்கொள்ளும் ராஜஸ்தான் அணி. அறிமுகப் போட்டியில் முதல் பந்தில் சிக்ஸ் அடித்து தான் எதற்கு வந்திருக்கிறேன் தெரியுமா என்பது போல ஒரு பேட்டிங் வைபவ் சூரியவன்ஷி. பதினான்கு வயதில் ஐபிஎல் போட்டியில் களம் என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. எல்லோரையும் திரும்பி பார்க்கும் வகையில் பேட்டிங் செய்தது சிறப்பு. ராஜஸ்தான் அணி கடந்த இரண்டு போட்டியிலும் வெற்றி பெறவேண்டிய போட்டி, ஆனால் தோல்வி அடைந்திருக்கிறது. நடுவரிசை வீரர்களின் சொதப்பல் ஆட்டத்தால் ராஜஸ்தான் அணி தோல்வியடைந்து இருக்கிறது. லக்னோ மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோதிய போட்டியில் முதலில் பேட்டிங் லக்னோ அணி செய்தது. தொடக்கம் சரியில்லை என்றாலும் அடுத்தடுத்து வந்த வீரர்கள் சிறப்பாக விளையாடி ரன்கள் சேர்த்தனர். எய்டன் மார்க்ரம் அறுபத்தாறு ரன்கள். இம்பேக்ட் பிளேயர் ஆக வந்த ஆயுஸ் பதோனி ஐம்பது ரன்கள். கடைசி ஓவரில் அப்துல் சமத் பத்து பந்துகளில் முப்பது ரன் அடித்தார். இருபது ஓவர்களில் நூற்று எண்பது ரன்கள் லக்னோ அணி அடித்தது. ஹசரங்கா இரண்டு விக்கெட் எடுத்தார். நூற்று எண்பத்தொன்று என்ற இலக்கை அடித்து வெற்றி பெற ராஜஸ்தான் அணிக்கு யாஷ்சவி ஜேசுவால் மற்றும் அறிமுக நாயகன் பதினான்கு வயது வைபவ் சூரியவம்சி இறங்கினர். ஜேஸ்வால் ஒருபுறம் அடிக்க நான் சிறுவன் அல்ல என்பதை நிரூபிக்கும் வகையில் வைபவ் சூரியவம்சி ஒருபுறம் அடித்துக் கொண்டிருந்தார். இருபது பந்துகளில் முப்பத்து நான்கு அடித்து அவுட் ஆகி கலக்கத்துடன் வெளியேறினார். வைபவ் சூரியவம்சி அடித்த ஒவ்வொரு சாட்டுகளையும் எதிர் அணியினரும் கூட ரசித்தனர். ஜெய்ஸ்வால் மற்றும் ரியான்பரா ஜோடி சேர்ந்து நம்பிக்கை அளிக்கும் விதத்தில் பேட்டிங் செய்தனர். ஆவேஷ் கான் வீசிய பதினேழாவது ஓவரின் முதல் பந்தில் ஜெய்ஸ்வால் போல்ட் ஆனார். அதே ஓவரின் கடைசி பந்தில் ரியான் பராக் அவுட் ஆக போட்டியில் டிக் டிக் நிமிடங்கள் பற்றி கொண்டது. கடந்த போட்டி போல ஹெட்மேயர் மற்றும் துருவ் ஜெரேல் களத்தில் இருந்தனர். கடைசி ஓவரில் ஒன்பது ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் ஸ்டார் போல ஆவேஸ் கான் சிறப்பாக பந்துவீசினார். கடைசி ஓவரில் ஆறு ரன்கள் மட்டும் அடிக்க முடிந்தது. மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் மோசமான தோல்வியை சந்தித்தது ராஜஸ்தான் அணி. கண்டிப்பாக ராஜஸ்தான் அணி தான் வெற்றி பெறும் என்று அனைவரும் நினைத்த நிலையில் கடைசி இரண்டு ஓவர்களில் லக்னோ அணியின் ஆவேஷ் கான் சிறப்பாக பந்து வீசி தனது அணியை வெற்றி பெற செய்தார். துளியும் அதிர்ஷ்டம் இல்லை ராஜஸ்தான் அணிக்கு என்று தான் சொல்ல வேண்டும். கடைசி இரண்டு போட்டியும் தொன்னூற்றொன்பது விழுக்காடு வெற்றி பெறும் என்று நம்பப்பட்ட அணி தோல்வி அடைந்திருக்கிறது. ஒரு விழுக்காடு வாய்ப்பு இருந்ததை நூறு விழுக்காடு மாற்றி வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள் டெல்லியும் லக்னோவும். இனியாவது ராஜஸ்தான் அணி சிந்திக்க வேண்டும். தவறுகளை சரி செய்து கொண்டு மீண்டும் வரவேண்டும்.